السلام عليكم ورحمة الله وبركاته. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وفهما يا أقطاب. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم بارك لنا في رجب شعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஜும்மாவுடைய தினத்தன்று அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் என்று சொன்னால், ஜும்மாவுடைய பாங்கு சத்தத்தை கேட்டவுடனே மிக விரைந்து பள்ளிக்கு வர வேண்டும். அப்படி வந்து யாரிடத்திலும் பேசாமல் அவர்கள் அவர்களுக்கு உண்டான இடத்தில் உட்கார்ந்து இந்த குத்துபாவையும் இந்த உரையையும் இந்த தொழுகையும் யார் செயல்படுத்துகின்றார்களோ அவர்கள் அந்த ஜும்மாவுடைய அனைத்து நன்மைகளும் பெற்றுவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று சீக்கிரமாக வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை முன்கூட்டியே சொல்லித் தருகின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எதற்காக என்று சொன்னால், இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை அனைத்தையும் கேட்டு அதன் பிரகாரம் நாம் அமல் செய்ய வேண்டும். அதே போன்று நாமளும் கேட்டு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சொல்லி அவர்களும் அந்த அமல்களை செய்து அதற்குண்டான நன்மைகளை அவர்களும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லித் தருகின்றோம். இந்த செய்திகளை கேட்டு நாம் மட்டும் அமல் செய்யாமல் நம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்திலும் சொல்லி அவர்களும் அந்த நன்மைகளை பெறுவதற்காக உண்டான அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நாம் இருந்து கொண்டிருக்கின்ற சென்ற வாரத்தில் சொன்ன ரஜபுடைய மாதம் இப்போது தொடங்கி இருக்கின்றது. இந்த ரஜபுடைய மாதத்தில் இரண்டாவது ஜும்மாவில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஜபுடைய மாதம் வந்தவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு துவாவை சொல்லிக் கொடுப்பார்கள். பெரு பிரத்யேகமாக அந்த துவாவை சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த துவாவை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக இந்த துவாவை கேட்டு வாருங்கள் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த துவாவை என்ன? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான வ பல்லிக்னா ரமலான்.
யா அல்லாஹ், இந்த ரஜபிலும் இந்த ஷாபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, வ பல்லிக்னா ரமலான், இன்னும் ரமலானை அடைய செய்வாயாக என்று இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அதிகமாக சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அந்த வகையில் இந்த ரஜபுடைய மாதம் வந்துவிட்டது. நாமளும் இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் நம்மவர்களுக்கு எந்த எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குமோ, எப்போதெல்லாம் நேரங்கள் அளிக்க இருக்கின்றதோ அப்படிப்பட்ட நேரங்கள் அனைத்திலும் நாம் இந்த துவாவை அதிகமாக செய்ய வேண்டும். எதற்காக என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை எதற்காக கற்றுத்தந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பரக்கத்து பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற வேண்டும். இந்த இரண்டு மாதங்களில் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்று நாம் வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் தான தர்மங்கள் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்தில் இப்படிப்பட்ட துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரஜப் என்ற மாதத்தை வைத்து உலமாக்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், பெரியவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். ரஜப் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கின்றது. இந்த ரஜப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தைகளில் அவர்கள் விளக்கம் தருவார்கள். ரஜப், ரஜபில் வரக்கூடிய அந்த ரா இருக்கின்றதே, அந்த ராவை எதை குறிக்கின்றது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை குறிக்கின்றது. ராவை ரஜப் என்ற அந்த சொல்லில் வரக்கூடிய அந்த ராவை அல்லாஹ்வுடைய ரஹமத்தை குறிக்கின்றது. இரண்டாவது சொல்லிக் கொடுப்பார்கள் ஜா, அதாவது அந்த ஜீம் இருக்கின்றது, அந்த ஜீமை அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதமாக இருக்கின்றது. ஆகையினால இந்த மாதத்தில் நாம் இப்படிப்பட்ட துவாக்களை அதிகமாக செய்வதை செய்யுங்கள் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். அப்ப ரஜபில் வரக்கூடிய அந்த ராவுடைய விளக்கத்தை அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற வேண்டும். இரண்டாவது ஜீம், அந்த ஜீமில் வரக்கூடிய அந்த எழுத்திற்கு அவர்கள் விளக்கம் கொடுப்பார்கள். நம்மி நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த ஜாவை சொல்லிக் கொடுப்பார்கள். மூன்றாவதாக சொல்லிக் கொடுப்பார்கள் பா. பா என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற வேண்டும். இப்படி இந்த ரஜபுடைய அந்த வார்த்தைகளுக்கு விளக்க விளக்கத்தை தந்து தருவார்கள்.
இந்த ரஜபுடைய மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை பெற வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த ரஜபுடைய அந்த மாதத்திற்குண்டான பேரிலேயே அந்த விளக்கத்தை தந்துள்ளார்கள். ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த மாதத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கற்றுத்தந்ததற்குண்டான காரணத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக பரக்கத்தை பெற வேண்டும், அதிகமாக அவனுடைய ரஹமத்தை பெற வேண்டும், அதிகமான அல்லாஹ்வுடைய பரக்கத்தை இந்த மாதத்தில் அதிகமாக அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொல்ல காரணத்தை கொண்டு நாம் அதிகமாக பரக்கத்தை பெற வேண்டும். பரக்கத் என்று என்றால் என்ன? நாம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி வருமா இல்லையா? பரக்கத் என்றால் என்ன? நாம் எல்லோரும் விளங்கி இருக்கின்ற அர்த்தம் என்னவென்று சொன்னால், பரக்கத்து என்று சொன்னால் நம்மிடத்தில் காசு பணம் அதிகமாக இருந்தால் அதுதான் பரக்கத். நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற பொருள் பரக்கத்து என்று சொன்னால் நம்மிடத்தில் அதிகமாக காசு பணம் இருந்தால் அது பரக்கத்து என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல. பரக்கத்துக்கு என்ற அர்த்தம் என்று அபிவிருத்தி நாம் எல்லோரும் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? பரக்கத்துக்குண்டான அர்த்தத்தை அபிவிருத்தி, விசித்தரணம் என்று நாம் விளங்கி இருக்கின்றோம். ஆனால் பரக்கத்துக்கு அப்படிப்பட்ட பொருளே யாருமே கொடுக்கவே முடியாது. இந்த உலகத்தில் எந்த ஒரு லாங்குவேஜை எடுத்துக்கொண்டாலும் பரக்கத்து பரக்கத்து என்று சொல்ல அந்த சொல்லிற்கு யாருமே அர்த்தமே தர முடியாது. அந்த அளவிற்குண்டான பரக்கத்து என்று இருக்கின்றது. அப்ப நாம என்ன விளங்கி இருக்கின்றோம்? பரக்கத்து என்று சொன்னால் அபிவிருத்தி. நம்மிடத்தில் காசு பணம் அதிகமாக இருந்தால் அதுதான் பரக்கத்து என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவல்ல பரக்கத்து. பரக்கத்து என்று சொன்னால் நம்மிடத்தில் காசு பணம் கம்மியாக இருக்கும். நம்மிடத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்குண்டான வேலைகள், ஐம்பது லட்சம்க்குண்டான வேலைகள் அந்த பத்தாயிரத்தில் முடிந்துவிடும். இதுதான் பரக்கத். பரக்கத்து என்று சொன்னால் நாம் என்ன விளங்கி இருக்கின்றோம்? நம்முடைய காசு பணம் அதி நம்மிடத்தில் காசு பணம் அதிகமாக இருந்தால் அதுதான் பரக்கத். நாம் வீடு வாசல்கள் அதிகமாக வைத்திருந்தால் அதுதான் பரக்கத். நம்முடைய பொருளாதாரம் அதிகமாக இருந்தால் நம்மிடத்தில் அதுதான் பரக்கத் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதுவல்ல பரக்கத்து.
பரக்கத்து அதுவல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், பரக்கத்து என்பது ஒரு சிறிது அளவு இருக்கின்றது, பெரிய ஒரு காரணத்தை முடிவெடுகிறது என்று சொன்னால் அதுதான் பரக்கத்து என்று சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லி காட்டுவான், ஐந்து விஷயங்கள் பரக்கத்தாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுவான். ஆறாகவும் இருக்கின்ற, அதற்கு மேலாகவும் இருக்கின்றது. ஆனால் பிரத்யேகமாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இந்த குர்ஆன் இருக்கின்றதே, குர்ஆன் பரக்கத்து பொருந்தியது. நாம் எந்த அளவிற்கு நாம் குர்ஆனை ஓதுகின்றோமோ அந்த அதைவிட அதிகமாக நன்மைகள் கொடுக்கப்படுகிறது. அதற்காக பெயர் தான், அதற்கு பெயர் தான் பரக்கத்து. ஐந்து விஷயங்களை சொல்லி காட்டுகின்றார். அப்ப முதலாவது குர்ஆன் என்பது அது ஒரு பரக்கத்து பொருந்திய வேதமாக இருக்கின்றது. இரண்டாவது சொல்லி காட்டுவார்கள், லைலத்துல் கதர் இரவு இருக்கின்றது அல்லவா, அந்த இரவில் நாம் செய்யப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் அனைத்து நன்மையான காரியங்களும் பரக்கத்து தருகின்றது. எப்படி பரக்கத்து தருகின்றது? மற்ற நாட்களில் நீங்கள் இரவில் தொழுதாலோ அல்லது பகலில் தொழுதாலோ ஒரு சேலை ஒரு தன்மை நன்மையான காரியங்கள் நீங்கள் செய்தால் அந்த நன்மையான காரியங்களுக்கு உண்டான நன்மை கிடைக்கும். ஆனால் லைலத்துல் கதர் என்ற அந்த இரவில் அப்படி அல்ல. நீங்க அந்த இரவில் நீங்கள் நின்று தொழுதால், இரண்டு ரக்காத் தொழுதீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எத்தனை மடங்கு நன்மை நன்மை என்று சொன்னால் ஆயிரம் ஆயிரம் மாதங்கள் தொழுத நன்மை கிடைக்கின்றது. இதுதான் பரக்கத். காரியம் சிறியதாக இருக்கும், காரியம் சிறியதாக இருக்கும், பொருள் கம்மியாக இருக்கும், இடம் கம்மியாக இருக்கும், நேரம் கம்மியாக இருக்கும். ஆனால் அபிவிருத்தி பரக்கத்து அதிகமாக கிடைக்கும். ஜும்மா ஜும்மாவுடைய நாளில் கூட சொல்லி இருக்கின்றார்கள் அல்லவா, ஜும்மாவில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் துவா செய்யப்பட்டால் அந்த துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். மற்ற நாட்களில் நாம் துவா செய்கின்றோம், ஆனால் பிரத்யேகமாக அதாவது பரக்கத்து பொருந்திய அந்த நேரம் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் நீங்கள் செய்யப்படக்கூடிய துவா உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று சொல்லி காட்டுவார்களே, அது போலதான் அதுதான் பரக்கத்து.
நம்மிடத்தில் காசு பணம் இருந்தால், அதாவது காசு பணம் அதிகமாக இருந்தால்தான் பரக்கத்து என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி அல்ல. பரக்கத்து என்பது சிறியதாக பொருள் இருக்கும், சிறியதாக காசு இருக்கும், சிறியதாக நிலங்கள் இருக்கும். ஆனால் பரக்கத்து அதிகமாக அல்லாஹ் தருவான். அதுதான் பரக்கத்து. சஹாபாக்களுடைய காலங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் எப்படிப்பட்ட பரக்கத்தை வாங்குவார்கள்? நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு தடவை குளித்துக் கொண்டிருந்தார்கள். நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி குளித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு வெட்டிக்கிளி மேலே வந்து விழுகிறது. அந்த வெட்டிக்கிளி எப்படிப்பட்ட வெட்டிக்கிளி? தங்கத்தினால் செய்யப்பட்ட வெட்டிக்கிளி. தங்கத்தினால் செய்யப்பட்ட அந்த வெட்டிக்கிளி மேலே வந்து விழுகிறது. உடனே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வெட்டிக்கிளியை உடனடியாக பிடிக்கப் போகிறார்கள். நாமும் செய்ய வேண்டிய விஷயம் தானே. ஒரு தங்க கீழே கிடைக்கிறது என்று சொன்னால் நாம் எடுக்காமல் இருக்க மாட்டோம், ஆசைப்படுவோமா இல்லையா? அதே போல நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர் குளித்துக் கொண்டு இருக்கும் போது ஒரு தங்கத்தினால் செய்யப்பட்ட வெட்டிக்கிளி மேலே வந்து விழுகிறது. இதை பார்த்த உடனே நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனடியாக ஓடி போய் எடுக்கிறார்கள். ஓடி போய் எடுக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? அய்யூபே, உங்களுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே கொடுக்கப்படாத விசித்திரமான பரக்கத்தை நான் உங்களுக்கு தரவில்லையா? இந்த உலகத்தில் நீங்கள் தான் பெரிய பணக்காரர்களாக இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் நீங்கள் தான் வசதிப்படுத்தியவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சப்பமான அந்த தங்கக்கிளியை பார்த்து நீங்க ஆசைப்படுகிறீர்களே என்று அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் கேட்பான். உடனே அய்யூப் நபி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யா அல்லாஹ், எனக்கு நீனு உன்னுடைய உன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து எனக்கு அதிகமாக பரக்கத்து தந்திருக்கிறாய், எனக்கு உன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து அதிகமான ரஹமத்தை தந்திருக்கிறாய். இந்த ரஹமத்தை, இந்த பரக்கத்தை நான் நிராசை அடையக்கூடாது. இந்த பரக்கத்தை வாங்குவதற்கு, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை வாங்குவதற்கு நான் நிராசை அடைய அடையக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் அந்த தங்கக்கிளியை நான் பிடிக்கப் போகிறேன் என்று அய்யூப் நபி சொல்லி காட்டுவார்கள்.
ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி அய்யூப் நபி அவர்கள் பரக்கத்து அபிவிருத்தி அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தேவையுடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆனால் எப்ப எந்த அளவிற்கு அவர்கள் பொருளாதாரத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால், உலகத்திலேயே அதிகமான பொருளாதாரத்தில் வசதி படைத்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய பரக்கத்தை கிடைக்கிறது என்று அவர்கள் அந்த தங்கக்கிளியே பிடிக்கப் போகிறார்கள் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற வேண்டுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற வேண்டுமா இல்லையா? நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போன்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த இந்த பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் எப்படி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படிப்பட்ட சம்பவங்களை சொல்லித் தருகிறேன். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருகிறார்கள். அவர்களை பார்க்க வருகிறார்கள். அப்படி வரும் பொழுது அவர்கள் ஒரு பையில் பையை வைத்திருந்தார்கள். ஒரு பையை மாட்டிக்கொண்டு வந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அபு ஹுரைராவே, உங்களுடைய தோள் பட்டையில் என்ன பை இருக்கிறது என்று கேட்கிறார்கள். அப்போது அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய பையில் பதினேழு பேரித்த பழங்களை நான் வைத்திருக்கின்றேன். எப்போதாவது எனக்கு பசி வரும் போது அந்த பேரித்த பழங்களை நான் எடுத்து உண்ணுக்கொள்வேன் என்று சொல்லி காட்டுவார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் உங்களுடைய வாழ்நாளில் இந்த பேரித்த பழங்களை தீராத அளவிற்கு, உங்களுடைய பசியை அடக்கக்கூடிய அளவிற்கு நான் துவா செய்து தருகிறேன் என்று அந்த பையை வாங்கி அல்லாஹ்வுடைய ரஹமத்தை உமிழ் நீரை இது பண்ணார்கள். அல்லாஹ்வுடைய துவாவை அவர்கள் அந்த பையில் ஓதி விட்டார்கள். அதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த பையை இருபத்தி ஆறு வருடங்கள், எத்தனை வருடங்கள்? இருபத்தி ஆறு வருடங்கள் இந்த பையில் இருக்கக்கூடிய அந்த பேரித்த பழங்களை நான் எடுத்து சாப்பிட்டுக் கொண்டே இருந்தேன். நான் மட்டும் சாப்பிடவில்லை, சஹாபாக்களுக்கும் கொடுத்தேன். யார் யார் வறியவர்கள், ஏழை எளிய மக்கள்கள் அனைவர்களுக்கும் இந்த பையில் இருக்கக்கூடிய பேரித்த பழங்களை எடுத்து அவர்களுக்கு தந்து கொண்டே இருந்தேன். ஆனால் தீரவில்லை. இருபத்தி ஆறு வருடங்கள் நான் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தேன் என்று சொன்னார்கள்.
ஒரு கண்டிஷனை சொல்லிக் கொடுத்தார்கள் நபி நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூ ஹுரைராவே, இந்த பையில் நீங்கள் எப்போது உங்களுக்கு பசி ஏற்படுகிறதோ, நீங்கள் வேற யாராவதுக்கு கொடுப்பதற்கு ஆசைப்பட்டாலும் சரியே, இந்த பையில் நீங்கள் கையை விட வேண்டும், எடுத்து கொடுக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இந்த பையை திருப்பி விடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் இந்த பையை திறந்து பார்க்க கூடாது என்று ஒரு நிபந்தனையை சொல்லிக் கொடுத்தார்கள். நபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இருபத்தி ஆறு வருடம், அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அவர்கள் வரைக்கும் அந்த பை இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலும் அந்த பை இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்ட அந்த நாளில் தான் அந்த பை காணாமல் போனது. எத்தனை வருடம்? இருபத்தி ஆறு வருடம். அந்த பை சிறிய பை தான், பதினேழு பேரித்த பழங்கள் தான் அந்த பையில் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் சாப்பிட்ட அந்த பேரித்த பழங்கள் இருபத்தி ஆறு வருடங்கள் அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் இதுதான் பரக்கத். விஷயம் சின்னதாக தான் இருக்கும், பொருள் கம்மியாக தான் இருக்கும், ஆனா வேலைகள் அதிகமாக முடிந்துவிடும். இதுதான் பரக்கத். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், எல்லோருக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்ட நாளில் எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரு கவலை இருந்தது. எல்லா சஹாபாக்களுக்கும் ஒரு கவலையாக ஒரு ஒரு கவலையாக இருந்தார்கள். ஏன், என்ன கவலை? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கவலை அவர்களுக்கு ஒரு கவலை இருந்தது. ஆனால் எனக்கு மட்டும் இரண்டு கவலைகள் இருந்தது. எனக்கு மட்டும் இரண்டு கவலைகள் இருந்தது. அது என்ன இரண்டு கவலை? ஒன்று, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்ட நாள், அதற்காக வேண்டி கவலைப்பட்டார்கள். இன்னொன்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தான கையிலான கொடுக்கப்பட்ட அந்த பை காணாமல் போய்விட்டது என்ற கவலை, இரண்டு கவலையாக இருக்கின்றது என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஆ, கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, எத்தனையோ சம்பவங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முதல் சஹாபாக்கள் காலம் வரை பரக்கத்துக்கு உண்டான விஷயங்களை, நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு தடவை ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கந்தக் போர் நடக்கிறது. கந்தக் போரில், அந்த போரில் நடந்த சம்பவம், ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய வீட்டில் உணவு கொடுப்பதற்காக வேண்டி கூப்பிட்டார்கள்.
அவர்கள் கூட இருந்த ஒரு பதினஞ்சு சஹாபாக்கள், இவர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் சாப்பாடு உணவு சமைத்து வைத்திருந்தார்கள். ஆனால் அங்கு இருந்த சஹாபாக்கள் எத்தனை? ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டில் நம்மவர்களுக்கு விருந்து இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு உண்டான சஹாபாக்களை சொன்ன உடனே அந்த சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? மற்ற எல்லா சஹாபாக்களும் சொல்லிவிட்டார்கள். ஆனால் அங்க சமைக்கப்பட்ட சமையல் சாப்பாடு எவ்வளோ சிறியதா, சிறிய குண்டானில் தான் சமைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடனே அந்த சஹாபி சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு மட்டும்தான் நான் விருந்தை கொடுப்பதற்காக வேண்டி சிறிய கோலையில் சிறிய குண்டானில் நான் சமைத்தேன். ஆனால் இவ்வளோ சஹாபாக்கள் வந்து விட்டார்களே, நான் என்ன செய்வது என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய கையினால் நீங்கள் சாப்பாட்டை திறந்து பார்க்க வேண்டாம், நீங்கள் உங்களுடைய கையினால் நான் ஒரே ஒரு பறக்கை மட்டும் நான் போடுகிறேன், அதற்கு பிறகு நீங்கள் எல்லா சஹாபாக்களும் போட்டுக்கொண்டே இருங்கள், தீராது என்று சொல்லிக் கொடுத்தார்கள். இதுதான் பரக்கத். சிறியதாக இருக்கும், ஆனால் விஷயங்கள் பெரியதாக இருக்கும். நடக்க நடக்க இருக்கின்ற விஷயங்கள் பெரியதாக முடியும். சிறிய விஷயங்களை கொண்டு பெரிய விஷயங்களை நடக்கும். அதே போன்று நேரங்களில் பரக்கத், காலங்களில் பரக்கத். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வாழ்ந்த நாட்கள் வெறும் மூவாயிரம் வருஷம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வாழ்ந்த நாட்கள் எவ்வளோ நாட்கள்? வெறும் மூவாயிரம் வருஷம்தான். எவ்வளோ காலங்கள்? மூவாயிரம் வருஷம் மட்டும்தான். ஆனால் நம்மவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஹதீஸ் கிரந்தங்கள், ஹதீஸ்கள் எவ்வளோ? ஐயாயிரத்துக்கும் மேல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மூவாயிரம் வருஷம் தான் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் படித்த படிப்பு, அவர்கள் ஹதீஸ் கற்றுக்கொண்ட ஹதீஸ்கள் ஐயாயிரத்துக்கும் மேல. இதுதான் பரக்கத். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ஒரு நபர் வந்து கேட்பார், யா ஆயிஷாவே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு வளர்ப்பது பரக்கத் என்று சொல்லியிருந்தார்கள், இது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்கிறார்கள். அபி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், ஆடு என்பது பரக்கத்து என்ற பொருள்தான், அதை மேய்ப்பதும் அதை வளர்ப்பதும் பரக்கத்து தான். எப்படி பரக்கத்து என்று சொன்னால், ஆடுகள் என்பது ஆடுகள் என்பது தஹஜ்ஜுடைய நேரத்தில் அவர்கள் எழுந்து விடுவார்கள். இரவில் தூங்குவோம். ஆடுகள் இரவில் தூங்கும், சீக்கிரமாக தூங்கும். ஆனால் எழுந்திருப்பது தஹஜ்ஜுத்துக்கு எழுந்து விடும். அதல்தான் பரக்கத். ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இதே போன்று புகார் ரதியல்லாஹு தஆலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இந்த உலகத்தில் எந்த படைப்பு அதிகமான படைப்பு? இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் இரண்டு ஒரு படைப்பு அதிகமாக இருக்கின்றது. அது எது என்று சொன்னால் நாய்கள் அதிகமாக இருக்கும். நாய்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அது அறுக்கப்படுகின்றதா என்று சொன்னால் அறுக்கப்படுவதில்லை. ஆனால் ஆடுகள் கம்மியாக இருக்கும், ஆனால் அது அறுக்கப்படுகின்றது. எதனால் அறுக்கப்படுகின்றது? ஆடுகளில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை வைத்திருக்கின்றான். ஏன் பரக்கத்தை வைத்திருக்கின்றான்? அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் அவர்கள் எழுந்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதே நாய் என்பது தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்திராது. அந்த நேரத்தில் தான் அவர் தூங்க ஆரம்பிக்குமாம். அந்த நேரத்தில் தான் நாய்கள் தூங்க ஆரம்பிக்கும். ஆகையினால இந்த பரக்கத்தை பெற்று விடுகிறது, ஆடு பெற்று விடுகிறது என்று சொல்லி காட்டுவார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த பரக்கத்தான விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி காட்டி கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் நாமும் அடைய வேண்டும். நம்முடைய பொருளாதாரத்திலும் மற்ற விஷயங்களிலும் எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் தாலா பரக்கத்தை பொழிவானாக. ஆமீன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.